வெல்கமர்ஸ், நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஆல்பத்தை வந்து வீட்டில் வந்து எடுத்துகிட்டு வந்து வந்து மாட்டினது வந்து நான் தான் மல்லி. என்ன தான் இருந்தாலும் வந்து ரேணுகா வந்து எனக்கு வந்து கிடைச்சது வந்து ஒரு சந்தோஷம் தான். ஆனால் நான் வந்து உன்னை வந்து இழக்கிறதுக்கு வந்து நான் வந்து தயாராக இல்லை. இதுக்கு முன்னாடி வந்து இது வரைக்கும் வந்து நான் வந்து உன்னை வந்து எவ்வளோ வந்து அவமானப்படுத்தியிருக்கேன், அசிங்கப்படுத்தியிருக்கேன், உன்னை மதித்தது கூட இல்லை ஈவன். அதெல்லாம் வந்து இப்போ வந்து நான் வந்து மறுபடியும் வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா, நீ வந்து எனக்கு வந்து தேவை, நான் வந்து உனக்கு வந்து தேவை. ஸோ நம்ம ரெண்டு பேருக்குமே வந்து தேவை வந்து வெண்பா தான். ஸோ அதனால் வந்து நான் வந்து அதில் வந்து கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன். எனக்கு வந்து கண்டிப்பாக வந்து நீ இந்த குடும்பத்தில் வந்து ஒரு ஆளை வந்து நீ வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நானும் நினைக்கிறேன், நீயும் வந்து நினைக்கிறேன். எனக்கு தெரியும் நீ வந்து கஷ்டப்படுவ அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரியும். ஆனால் இருந்தாலும் வந்து என்ன பண்ணுறது, என்னுடைய சுச்சுவேஷன் அப்படி. நீ வந்து எதுக்கும் வந்து கவலைப்படாத மல்லி, நான் வந்து இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து ரொம்ப ஒரு தைரியமாக வந்து போல்டாக வந்து இருக்கார். சரி ஓகே, ரொம்பவே வந்து நல்ல விஷயம். விஜய் வந்து இப்படி வந்து சொல்லி சொல்லுவார், இப்படி வந்து மாறுவார், அவர் வந்து என்னை வந்து விட்டுருவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து நினச்சதில்லை. ஆனால் அவருக்கும் வந்து கஷ்டங்கள் வந்து நஷ்டங்கள் வந்து எல்லாமே வந்து இருக்கும். அது வந்து எனக்கு வந்து நல்லாவே வந்து புரிய வருது. ஸோ அதனால் வந்து நான் அவரை வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து இருந்தாங்க. சரி ஓகே, ரொம்பவே வந்து நல்ல விஷயம். ஆனால் விஜய் இருந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம புது அம்மா வந்து மறுபடியும் வந்து வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெண்பா வந்து கேட்டதுக்கு அதுக்கான பதிலை வந்து சொல்லாமே வந்து வாயிலே வச்சு முழுங்கிட்டு இருக்காரு. ஸோ அவங்க வந்து வந்தால் என்ன வரலன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு வார்த்தை வந்து சொல்லி சொல்லியிருக்கலாம். இல்லை வந்து இல்லை வருவாங்க, இல்லை அவங்கள பற்றி அப்படி வந்து பேசாத வெண்பா குட்டி, அவங்க வந்து உன் அம்மா, அவங்க வந்து வந்தால் வரட்டும் வராக்காட்டி இருக்கட்டும், அது வந்து நமக்கு வந்து தேவையில்ல. உனக்கு வந்து என்ன ஹாப்பியோ அதை வந்து நீ வந்து என்ஜாய் பண்ணு, அதுக்கப்புறம் வந்து அதை வந்து நீ வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து வெண்பா கிட்ட வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் வந்து வெண்பாக்கே வந்து தெரிய வருது, அவங்க வந்து நம்ம என்னுடைய அம்மாவுன்னு சொல்லி சொன்னாலுமே வந்து என்னால் வந்து ஏற்றுக்க முடியலடாடா, ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரில. ஏன்னா வந்து எனக்கு வந்து மல்லியம்மா தான் அம்மா அப்படின்ற மாதிரி வந்து எனக்கு வந்து ஃபிக்ஸ் ஆகிட்டேன் நான். மல்லியம்மா இல்லைன்னா வந்து நான் வந்து இருக்க முடியாது. எனக்கு அம்மான்னு பார்த்தீங்கன்னா மல்லியம்மா தான், அதை வந்து நான் வந்து யாராலையுமே வந்து மாற்ற முடியாது அப்படின்ற மாதிரி வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே, ரொம்பவே வந்து நல்ல விஷயம். இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து இந்த ராஜேஸ்வரி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரி இருக்கிற இடம் தெரியாமல் வந்து பண்ணி விட்டுட்டாங்க. அதுதான் வந்து இதில் வந்து ஹைலைட்டு. அவங்க வந்து இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் வந்து ஏகப்பட்ட இதாக வந்து பண்ணிகிட்ருப்பாங்க. ஆனால் இப்போ கூட வந்து அவங்க வந்து யோசிக்கிறது என்ன, எப்பட்றா இவ வந்து வந்திருப்பா, இந்த ரேணுகான்னு சொல்லிட்டு வந்து இவ வந்து வந்திருக்காளே, இவ வந்து வந்ததுனால வந்து எல்லாருமே வந்து ஒன்றா தான் இருப்பாங்க. அப்போ வந்து எப்படி வந்து வந்திருப்பா, யார் இவ, எப்படி வந்து பிடிச்சிருப்பாங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படியே யோசிச்சு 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 மண்டையே வந்து குழம்பி போயிருக்கும். அந்த லெவலுக்கு வந்து யோசிச்சிருந்துருப்பாங்க. சரி ஓகே, எந்த லெவலுக்கு வந்து யோசிச்சா என்ன, எப்படி வந்து பண்ணால் என்ன, எல்லாமே வந்து ஒரு கொலாப்ஸ் வந்து ஆக போகுது. அது எப்படிடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லிக்கே வந்து தெரியும்.
நம்ம மல்லியை வந்து மறுபடியும் வந்து எப்படியாச்சும் வந்து கதிரேசன் வந்து உள்ளே வந்து கொண்டு வந்துடணும், இங்கே வந்து நம்ம வீட்டுக்கு வந்து கொண்டு வரணும், அவங்க எல்லாருமே வந்து ஃபேமிலியோடு வந்து நம்ம வீட்டுக்கு வந்து வரணும் அப்படின்ற மாதிரி வந்து பிளானை வந்து போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் அதுக்கு வந்து இடம் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மல்லி நீங்கள் வந்து ஒத்துக்கவே வந்து ஒத்துக்காதீங்க. விஜய் வந்து ரிக்வஸ்ட் பண்ணாலும் சரி, இல்லை வெண்பா வந்து ரிக்வஸ்ட் பண்ணாலும் சரி, இல்லை கதிரேசன் நிஷா இவங்க எல்லாருமே வந்து ரிக்வஸ்ட் வந்து பண்ணாலுமே வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒத்துக்காதீங்க. அதுவும் இல்லாமல் நிஷா வந்து கண்டிப்பாக வந்து ரிக்வஸ்ட் வந்து பண்ணுறதுக்கு வந்து வாய்ப்பே வந்து கிடையாது. அது வந்து நல்லாவே வந்து தெரியும். ஏன்னா அவளுக்கு இருக்கிற கிராட்டிடியூடு ஆக்டிடியூடு எல்லாத்தையுமே வந்து பார்த்தா கண்டிப்பாக வந்து அவள் வந்து உன்னை வந்து ரிக்வஸ்ட் வந்து பண்ண மாட்டான். ஆனால் அந்த கதிரேசன் வந்து ஏற்கனவே வந்து ரிக்வஸ்ட் வந்து பண்ணுற மாதிரியான ஒரு வாய்ப்புகள் வந்து நிறையவே வந்து இருந்தது. நேற்று நைட்டே வந்து இருந்தது. மறுபடியும் வந்து இன்றைக்கி வந்து காலையிலையும் வந்து கண்டிப்பாக வந்து உங்ககிட்ட வந்து மல்லி எப்படியாச்சும் வந்து என் பொண்ணை வந்து நீ தான் வந்து நல்லபடியாக வந்து பார்த்துக்கணும், அவளுக்கு வந்து ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் வந்து பண்ணி கொடுத்து அவளுக்கு வந்து பழைய ஞாபகங்கள் வந்து திரும்ப வந்து வர்ற வரைக்கும் வந்து நீ தான் அவ கூட வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லிகிட்ட வந்து பேச போகிறாங்க. ஆனால் வந்திருக்கிற சுடருக்கே வந்து நல்லாவே வந்து தெரியுது. எப்படா வந்து நல்லா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த நிஷா வந்து அவள் வந்து வேலைக்காரியாக வந்து சேர்ந்தா அவள் வந்து ஆயா வேலை வந்து பார்த்துட்ருக்கா, நான் வந்து இவளுக்கு வந்து எதுக்கு வந்து ஆயா வேலை வந்து பார்க்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து சுடர் முன்னாடியே வந்து அவங்க தெளிவாக இருக்காங்க. ஆனால் பைத்தியக்காரின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கிட்டு எல்லாருமே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது வந்து சுடரே வந்து சொல்லி சொல்கிறாங்க, எவ் உன்னெல்லாம் வந்து மல்லி கூட வந்து நீ உன்னை வந்து எப்படி வந்து கம்பேர் பண்ணிக்கிற, நீ எல்லாம் வந்து மல்லி கூட வந்து கம்பேர் பண்ணக்கூடிய ஆளா நீ, உனக்கெல்லாம் தகுதியே வந்து கிடையாது, மல்லி வந்து எப்படியாப்பட்டவ, நீ வந்து எப்படியாப்பட்டவ, நீ எல்லாம் வந்து சுத்தமாக வந்து அடிமட்ட லெவல், நீ வந்து போகிற போக்க பார்த்தா வந்து வந்து நம்ம வந்து சொத்தை வந்து எல்லாத்தையுமே வந்து எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்த சுடரே வந்து மல்லிக்கு வந்து இறக்கப்பட்டு மல்லி பக்கம் வந்து போய் நின்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். நான் வந்து ரேணுகா இல்லை, நான் வந்து ஒரு சுடர், அவங்க சொன்ன மாதிரியே வந்து நான் வந்து சுடர் தான். ஸோ நான் வந்து சொத்துக்காக ஆசைப்பட்டு தான் வந்து உங்கள் கூட வந்து வந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து என்ன மாதிரியே வந்து இருந்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நான் வந்து அதை வந்து யூஸ் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு தான் வந்து நினச்சேன். ஆனால் உன்னை வந்து யூஸ் பண்ணுறாங்க இவங்க, இவங்க எல்லாருமே வந்து உன்னை வந்து டார்கெட் வந்து பண்ணும்போது நீ வந்து எவ்வளோ பெரிய நல்ல பொண்ணாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கே வந்து தெரியும். என்ன தான் இருந்தாலே வந்து விஜய்க்கு வந்து நான் வந்து மொதல் பொண்டாட்டி மாதிரி இருக்குன்னே தவிர ஆனால் நான் வந்து மொதல் பொண்டாட்டி வந்து கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது மொதல் பொண்டாட்டி வந்து இருக்கும்போது ரெண்டாவது பொண்டாட்டி வந்து எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சண்டை தான் வந்து வரும். ஆனால் நீ அதெல்லாம் வந்து பொருட்படுத்தாமல் என்னை வந்து அங்கேருந்து வந்து காப்பாற்றி வந்து கூட்டிகிட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து நான் வந்து தப்பிச்சு போகிறத வந்து பார்த்து நீ தான் வந்து காப்பாற்றி என்னை வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து மறுபடியும் வந்து அட்மிட் பண்ண, எனக்கு வந்து ஒரு மறுவாழ்வு வந்து கொடுத்துருக்குன்னா அது வந்து உன்னால தான் மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சுடரே வந்து மனம் மாறி வந்து நீ வந்து உன் புருஷனோட வந்து ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு இரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களே வந்து சொல்லி சொல்லிவிடுவாங்க. ஆனால் மற்றவங்க எல்லாருமே வந்து அந்த மாதிரி வந்து சொல்லி சொல்கிறதுக்கான வாய்ப்பே வந்து கிடையாது. அப்படி வந்து மாற்றி மட்டும் சொல்லிட்டாங்க. நம்ம சுடர் இருந்துட்டு சுடருக்கு நான் ஒரு சிலையே வந்து வைக்குவேன் அந்த மாதிரியான ஒரு வார்த்தைகளை வந்து அவங்க வந்து கூறியிருக்காங்க. அது வந்து சுடர் கையில் தான் இருக்குது. அது வந்து எப்போ நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.